அன்பான ஆன்மீக ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இது ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் பனிரெண்டு ராசிகளுக்குமான தினசரி ராசி பலன்கள். வழங்குபவர் ஸ்ரீ ஆருத்ரா ஜோதிட வித்யாலய நிறுவனர் கரு மதிவதனன். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மதிப்பு கூடும் நாளாக அமைந்திருக்கிறது. எடுத்த காரியங்கள் வெற்றிகரமாக அமைத அமைவதற்கு உறுதுணையான நாளாகவும் இருக்கிறது. தூர தேசத்திலிருந்து சுப செய்தி ஒன்று வந்து சேரும். நல்ல லாபமும் உண்டு, விரயமும் உண்டு. அந்த விரயமும் கூட ஒரு சுப விரயமாக அமையும். உங்களது அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யும் சுப விரயமாக அது அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த நாள் சந்தோஷப்படுத்தி தாங்களும் மகிழும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு தொட்டது துலங்கும் நாளாக அமைந்திருக்கிறது. நெடுநாளாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்த ஒரு நல்ல காரியம் நல்ல விதமாக நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் வந்து சேர்கிறது அல்லது செய்து முடிப்பீர்கள். ஏதோ ஒரு நேரத்தில் முன்பின் தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் செய்த உதவியின் பிரதிபலனாக நீங்கள் என்ன செய்தீர்களோ அதே மாதிரியான புண்ணிய பலன் ஒன்று உங்களுக்கு வந்து சேர்கிறது. மொத்தத்தில் உங்களது புண்ணிய கர்மா வேலை செய்யும் நாள் இன்று உங்களுக்கு.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு செய்தொழில் அல்லது காரியங்களில் செய்யும் காரியங்களில் ஏற்றம் கூடும் நாளாக காட்டுகிறது. உங்களது வேலையாட்கள் அல்லது உங்களுக்கு கீழுள்ள பணியாட்களுடன் இன்று உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரும் நாளாக காட்டுகிறது. வியாபாரத்தில் முன்னேற்றம் அல்லது வாடிக்கையாளர்களின் புது வரவு அல்லது எண்ணிக்கை அதிகரித்தல் ஆகிய அம்சங்களின் வழியாக அபரிமிதமான தனவரவு வந்து சேர்கிறது இன்று. நண்பர்களின் வழிகாட்டுதல், வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு, அவர்கள் வழி ஆதாயங்களும் கூடும் நாளாக காட்டுகிறது. மொத்தத்தில் தொழிலில் வருமான பெருக்கம் தரும் நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வள்ளுவர் குறளை இன்று நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். கடுஞ்சொல் வரலாம், கேலிகள் வரலாம், அல்லது சிலருக்கு ஏதேனும் ஒரு வகையில் இழப்புகள் கூட வரலாம், மறதியும் கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. எனவே முன்னெச்சரிக்கை பணிகளை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களை சோதித்து கவனமாக எடுத்துச் செல்லுங்கள். மொத்தத்தில் மனம் பேதலிக்கும் வைக்கும் நாள் இன்று உங்களுக்கு. சிம்மராசி அன்பர்களே, இன்று உங்கள் திறமைகள் பளிச்சிடும் நாளாக அமைந்திருக்கிறது. அது எப்படி என்றால், ராமாயண வாலியின் பலம் இன்று உங்களுக்கு. உங்களுடன் போட்டியிடம் வரும் நபர் உங்களின் பலம் அறிந்து பலம் இழந்து உங்களிடமிருந்து விலகிச் செல்லும் நாளாக இன்று காட்டுகிறது. இது தொழிலில், குடும்பத்தில், வெளிவட்டத்தில் மற்ற எல்லா அம்சங்களிலும் வெளிப்படும் நாளாக அமைந்திருக்கிறது. மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு வெற்றி கொடிகட்டும் நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று.
கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு காரியத்தடையை ஏற்படுத்தும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் செயல்களுக்கு முரண்பட்டு நிற்பர் வாழ்க்கை துணையும் தாயாரும். அவர்களால் நீங்கள் திட்டமிட்ட காரியம் ஒன்று நிறைவேறாமல் தவிடுபடியாகிறது. இதனால் மனதில் சஞ்சலம், குழப்பம் ஏற்படுகிறது. அவர்களை முறைத்து பயனில்லை, எல்லாம் கிரகநிலைதான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் முரண்பாடுகள் கொண்ட நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சி கைகூடும் நாளாக அமைகிறது. பிள்ளைகள் வழியில் சுப செய்தி ஒன்று வந்து சேர்கிறது. அது உங்கள் குடும்பத்தை குதூகலப்படுத்தும் அல்லது அவர்களின் வாழ்க்கைக்கு வெற்றி பாதையாக அதை அமைத்து தருவீர்கள். அது கல்வி, திருமணம், வேலை தொடர்பான பலன்களாக இருக்கலாம் அல்லது சிலருக்கு பூர்வீகம் தொடர்பான சுப செய்தியாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு மனமகிழ்வை தரும் நாளாக இன்று அமைகிறது. எனவே உங்களது முயற்சிகள் இன்று வெற்றியடையும். சுப நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்கள் துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் கூடும் நாளாக காட்டுகிறது. தீராத ஒரு பிரச்சனை ஒன்று இன்று முடிவுக்கு வருகிறது. அது கடன் தொல்லையாகவும் இருக்கலாம், வீடு தொடர்பான வில்லங்க விவகாரமாகவும் இருக்கலாம், அல்லது ஜாமீன் தொடர்பான சிக்கிக்கொண்ட சிக்கலாகவும் இருக்கலாம். சிலருக்கு போட்டிக்கு அழைத்தவர்கள் இன்று தோல்வியுறும் நாளாகவும் இருக்கலாம். மொத்தத்தில் இன்று உங்கள் சிக்கல்கள் யாவும் யாவும் சிக்கல்கள் யாவும் மர்ம முடிச்சுக்கள் அவிழும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களே, மதிப்பு மரியாதைகள் கூடும் நாள் இன்று உங்களுக்கு. உங்கள் சாதுரியமான பேச்சால், நேர்மையான பேச்சால் புகழ் மரியாதையை பெற்றுத்தரும் நாளாக காட்டுகிறது. காரணம், உங்களிடம் விவேகமும் தீரமும் இருப்பதனால். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் தனது இலக்கில் குறியாக இருப்பவர்கள். உங்களின் இலக்கு நேர்மை சார்ந்தது, செயலும் விவேகமுடையது என்பதால் உங்கள் ராசிநாதன் குருவின் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். மொத்தத்தில் வளைந்தால் வில் நீங்கள் அன்புக்கு, எதிர்த்தால் அம்பு நீங்கள் எதிரிக்கு. இதுவே தனுசு ராசி. மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வாக்கில் சனி. ஆகையால் கவனமாக பேசுங்கள். முறை தவறிய பேச்சு இன்று உங்கள் சந்தோஷ நிகழ்வுகளை முறிக்கும் சக்தி வாய்ந்த அணு ஆயுதமாக நிற்கிறது. காரணம், குரு உங்கள் ராசிக்கு விரையாதிபதி. அவர் நாளில் நின்று சனியின் நாக்கின் வழியாக இந்த பலனை தருகிறார். எனவே மிக நல்ல மனிதர்களையும் உத்தம மனிதர்களையும் இழக்க நேரிடும். இவர்கள் உங்கள் நலன் விரும்பிகள். ஆகையால் சொல்லிலும் செயலிலும் மிக கவனம். மொத்தத்தில் எச்சரிக்கை மிகுந்த நாள் இன்று. கும்பராசி அன்பர்களே, இன்று உங்கள் பலமான முயற்சியில் லாபம் கிடைக்கும் நாளாக அமைந்திருக்கிறது. தனவரவுகள் அதிகரிக்கும் நாள் இன்று. சொல்லிய வண்ணம் உங்கள் செயல் இருப்பதால் உங்கள் காரியங்கள் இனிதே இன்று நிறைவேறும். மூத்த சகோதர இளைய சகோதர வகையிலும் ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறது. லாப மேன்மைகளை பெற்றுத்தரும் நாளாகவும் இன்று அமைகிறது. மொத்தத்தில் இன்று முயன்று ஜெயிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு காட்டுகிறது. எனவே வெற்றி பெறும் நாளாக நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி அன்பர்களே, இன்று சற்று அலைச்சலுடன் கூடிய லாபத்தை பெற்றுத்தரும் நாளாக அமைகிறது. தொழிலில் வேலையில் மந்தநிலை என்றாலும் தொடர்ந்து அச்செயலை வேலையை செய்ததால் நீங்கள் ஏற்றுக்கொண்ட பணி வெற்றிகரமாக நிறைவடையும். முதுமையிலும் நிறைவை காணும் ராசி உங்களுடையது. எனவே நீங்கள் பக்குவமாய் செய்யும் காரியங்கள் ஒருபோதும் வீண் போகாது. ஆடி களைத்த உடல் ஆனந்தமாய் தூங்குவது போல் சற்று அலைச்சல் இருந்தாலும் உங்கள் தேவைகள் நிறைவேறும் நாளாக காட்டுகிறது இன்று. மொத்தத்தில் சாதிக்க பிறந்தவர்கள் மீனராசி அன்பர்கள். எமது வித்யாலயம் வழங்கும் ராசி பலன்களை தொடர்ந்து யூடியூபிலும் கண்டு மகிழலாம். அதற்கு எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து கேட்டு மகிழலாம். நன்றிகள்.